வணக்கம். இது உங்கள் Nederland Suriyaththamil தொலைக்காட்சியின் ஆன்மீக பயணம். வாசித்து வழங்குபவர் திரு ராகேஷ். இன்று நாம் திருவண்ணாமலையில் Annamalaiyar கோவிலை பற்றி காணலாம். இது தமிழ்நாட்டின் ஆன்மீக ஒளி மையமாக விளங்குகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். திருவண்ணாமலை இது ஒரு நகரம் மட்டுமல்ல, சிவபரம் பொருளின் நேரடி ஒளி வெளிப்படும் தீத்தலமாக கருதப்படுகிறது. இங்கு சிவன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்திலும் அம்பாள் உமையம்மை என்றும் பெயரிலும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். கோவிலின் அமைப்பு. இந்த கோவில் சராசரியாக 25 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. தெற்கு இந்தியாவின் மிகப்பெரிய கோவில்களுள் இதுவும் ஒன்று. இங்கு 4 ராஜகோபுரங்கள் காணப்படுகின்றன. முக்கியமாக பெரிய கோபுரம் கிழக்கு ராஜகோபுரம் சுமார் 217 அடி உயரத்திலும் வெளிச்சமாய் தோன்றுகிறது. கோயிலுக்குள் 4 முக்கிய மாட வீதிகள் உள்ளன. முதன்மை சன்னதி அருணாச்சலேஸ்வரர் விழாமூர்த்தி, அதன் பின்பு கோஷ்ட சன்னதிகள் மற்றும் மண்டபங்கள். மூலவர் சன்னதி லிங்க வடிவில் அருணாச்சலேஸ்வரர் காட்சியளிக்கிறார். ஒரு மிகப்பெரிய மகாதீபம் இக்கோவிலின் முன்பகுதியிலே காணப்படும். மலையின் தத்துவம். அருணாச்சலேஸ்வரர் மலை 7 கோடி யோகிகள் தியானித்த மலை என்பார்கள். சிவபெருமான் இங்கு தீலிங்க ரூபத்தில் நிற்கிறார். கிரிவலம். இத்தலத்தில் மிகவும் பிரபலமானது கிரிவலமாகும். சுமார் 14 கிலோமீட்டர் சுற்றுப்பாதை. இதை நடந்து முடிக்கும்போது 8 சிறப்பு லிங்கங்கள் வழியில் தரிசனம் கிடைக்கும். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்தலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம். இந்த 8 லிங்கங்கள் உடல், மனம், பிராணம், அறிவு ஆகிய 4 தலங்களை சுத்தப்படுத்தும் 8 தெய்வீக சக்திகளாகும். கார்த்திகை தீப திருவிழா. கார்த்திகை தீப மாதம் நடைபெறும் தீபத் திருவிழா உலக புகழ்பெற்றது. மலையின் உச்சியில் ஆழிய தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த தீ ஒரு சாதாரண தீ அல்ல, ஒரு சிவனின் ஜோதியாகும், அருணாச்சலத்தின் உயிராகும். இத்தலம் ஒரு ஞானம் பெற்ற தலமாகும். இத்தலத்தில் ரமண மகரிஷி பெரிய ஞானம் பெற்று அனுபவத்தை உலகம் முழுவதும் பரப்பினார். அருணாச்சலம் சொல்லாமலே கற்றுத்தரும் சத்குரு. அதனால்தான் வாயுடன் பேசாத ஆனால் மனதுடன் பேசும் மலை என்பார்கள். பிரம்மன் மற்றும் விஷ்ணுவின் புராண கதை. ஒரு காலத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் பெரியவர் என்ற வாதம் செய்து கொண்டனர். அந்த சமயத்தில் சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய ஜோதி தூணாக மாறி அருணாச்சல மலையாக வெளிப்பட்டார். அந்த சமயம் சிவபெருமான் மிகப்பெரிய ஜோதியாக மாறி நின்றார். அப்பொழுது மேலே எங்கு தொடங்குகிறது, கீழே எங்கு முடிகிறது என்று காண முடியாத அளவிற்கு பெரிய ஜோதியாக நின்றார். அப்பொழுது சிவபெருமான் ஒரு சவால் வைத்தார். இந்த இந்த ஜோதி தூணின் முடிவை கண்டுபிடிக்கிறவர் நான் அவரை பெரியவன் என்று ஏற்றுக்கொள்வேன். விஷ்ணு, நான் கீழே போய் அடியை கண்டுபிடிக்கிறேன் என்று வராகம் பன்றி அவதாரம் எடுத்து உலகத்தின் அடிக்கடை வரை போனார். பிரம்மா, நான் மேலே சென்று ஜோதி உச்சியை கண்டுபிடிக்கிறேன் என்று அன்னப்பறவையின் மேலே மேலே பறந்தார். ஆனால் விஷ்ணு கீழே எவ்வளவு ஆழமாக போனாலும் அந்த ஜோதி தூண் எந்த முடிவும் தெரியவில்லை. அதேபோல் பிரம்மாவும் மேலே பறந்தாலும் முடிவில்லாத ஒளிதான். விஷ்ணு கைவிட்டார். அவர் வந்து உண்மையை கூறினார். சிவன்தான் ஆதியும் அந்தமும், என்னால் முடியவில்லை என்று விஷ்ணு கூறினார். ஆனால் பிரம்மா பொய் கூறினார். ஒரு தாழம்பூவை சாட்சியாக வைத்து நான் ஜோதியின் முடிவை அடைந்துவிட்டேன் என்று பொய் கூறினார். அப்பொழுது சிவபெருமான் பிரம்மா மீது கோபப்பட்டு தங்களுக்கு உலகத்தில் கோவில் ஏற்படாது என்றும் கூறினார். அதனால் தான் பிரம்மனுக்கு உலகத்தில் தனி கோவில் என்று இல்லை. ஆனால் விஷ்ணு உண்மை கூறியதால் சிவபெருமான் அவரை ஆசீர்வதித்தார். விஷ்ணுவை வழிபடுபவர்கள் தன்னையும் வழிபட்டதாக கூறினார்.
மேலும் நாளை இன்னும் சில தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு ராகேஷ் மற்றும் Nederland Suriyaththamil தொலைக்காட்சி. நன்றி, வணக்கம்.